வணக்கம். சற்றுமுன் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு 2% அகவிலைப்படி உயர்வு சார்ந்து வெளியான புதிய தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திற்கு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 55% உயர்த்தி வழங்குவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் சென்ற வாரம் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு 55% அகவிலைப்படி அகவிலை நிவாரணம் உயர்வு மற்றும் 3 மாதத்திற்கான DADR arrear தொகை எப்போது கிடைக்கும் என்பது சார்ந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அகவிலைப்படி 2% உயர்த்துவதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான மொத்த அகவிலைப்படி 55% உயர்ந்துள்ளது. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் முன்தேதியிட்டு இது வழங்கப்படும். இதற்காக மத்திய அரசுக்கு ஆண்டுக்கு 6,614.04 கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும். மத்திய அரசின் இந்த அகவிலைப்படி நடவடிக்கை மூலம் நாடு முழுவதும் உள்ள 49.18 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் 67.95 லட்சம் ஓய்வூதியர்கள் என்று சுமார் 1.15 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயனடைய உள்ளார்கள். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத சம்பளத்தில் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி மற்றும் முந்தைய 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய மாதங்களுக்கான DADR நிலுவைத் தொகையுடன் சேர்த்து கிடைக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுக்கான அறிவிப்பு வெளியானவுடன் தமிழ்நாடு அரசு அதிகபட்சமாக ஒரு வார காலத்திற்குள்ள அதனை பின்பற்றி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு மற்றும் அதற்கு சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திற்கு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 53% உயர்த்தி வழங்குவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து அதனை பின்பற்றி தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 53% உயர்த்தி வழங்கப்படும் என்பதற்கான அறிவிப்பானது 2 நாட்கள் கழித்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மத்திய அரசு சார்பில் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் அதிகரிப்பு சார்ந்த அறிவிப்பு சென்ற வாரம் வெளியான நிலையில் இன்றோ அல்லது நாளையோ தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான 2% அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் உயர்வு சார்ந்த அறிவிப்பு வெளியாகலாம் என கூறப்பட்டு வருகிறது. அவ்வாறு உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டால் 2025 ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய 3 மாதங்களுக்கான DA arrear தொகை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்குள் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படலாம் என கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் இதுவரையில் அரசு தரப்பிலிருந்து இது சார்ந்த அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.